அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். என்னன்னா, இந்த புயல் நேரத்தில் இந்தியா பயணிகள் சில பேர் வந்து டிரான்சிட்ல வந்தவங்க நம்ம ஏர்போர்ட்ல மாட்டிக்கிட்டாங்க, போக முடியாம 3 நாள் இங்கே இருந்துட்டு போனாங்கன்னு சொல்லியிருந்தோம். நம்ம மட்டும் தான் பேசியிருக்கோம்னு பார்த்தாக்கா இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க, இனிமேல் இந்த பக்கமும் வந்துடாதீங்கப்பா, அப்படியே போயிருங்க, உங்களுக்கு நம்ம நாட்டு நிலவரம் தெரியல, அப்படியே போயிருங்க, இந்த டைம்ல இப்படியா பேசுவீங்க. இது போதாதுக்கு அவங்க அங்க போயிட்டு இந்த பயணிகள்லாம் இறங்கினதுக்கு அப்புறம் நிறைய மீடியாஸ் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே வச்சு கேட்டிருக்காங்க, 3 நாட்கள் எப்படி இருந்தது, உங்களுக்கு என்ன பண்ணாங்க? இங்க உள்ள சிறை கைதிகள், நேத்து வெலிக்கடை சிறை கைதிகள் 3000 சச்சம் பேர் தங்களுக்கு இன்னைக்கு வந்து ஃபுல்லா உணவு வேணான்னு சொல்லிட்டு நூத்துக்கணக்கான அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சீனி, பருப்பு, அரிசி, சோயா மீட்டு, எல்லா பொருட்கள், தேயில இருந்து உப்புல இருந்து இதெல்லாம் கொண்டு போய் கொழும்புல வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுங்க, நாங்க ஒரு நாள் பட்டினி கிடந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மனசு யாருக்கு வரும்? அப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கும் பொழுது இவங்களுக்கு டீ பிஸ்கட் கொடுக்கலன்னு சொல்லி கூட்டு வாங்கடா திரும்ப நாங்க டீயும் பிஸ்கட் கொடுத்து அனுப்புறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருக்கீங்க. இதுல நிறைய இந்தியாவில இருந்து பார்க்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்கள் கூட கீழே கமெண்ட் பண்றீங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. யாரும் கோவிக்க போறது கிடையாது. ஆனால் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து வெள்ளையர்களே வந்து மண்வெட்டியை பிடிச்சி தாங்க வாங்க செய்யறோம், இங்க வாங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டு செய்யும் பொழுது உங்களை வெளியே அனுப்ப முடியாதுன்னா என்ன பண்ணுறது இல்லையா? இதுதான் மெயினான ஒரு விஷயம். பழைய பழைய விஷயங்களை பேச விரும்பல, என்ன நிறைய எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. சரி, இதெல்லாம் போக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்னைக்கு 6 மணிக்கு வெளியிட்ட ரிப்போர்ட் படி இலங்கையில வந்து எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க சீரற்ற வானிலை காரணமாக அப்படின்னு பார்க்கும்பொழுது ஈவினிங் 6 மணி ரிப்போர்ட் படி 465 பேர் உயிரிழந்திருக்காங்க, 366 பேர் மிஸ் ஆயிருக்காங்க. 4,37,507 ஃபேமிலிஸை சேர்ந்த 15,58,919 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். இப்ப இங்க நான் மெயினான ஒரு விஷயத்துக்கு வரப்போறேன். என்னன்னா, இப்ப இன்ஃப்ளூயன்சர், யூடியூபர்ஸ், அரசியல்வாதிகள் நிறைய பேர் இப்ப இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் போறாங்க. நம்ம இப்ப இந்த டைம்ல யாரையும் குத்தம் சொல்லக்கூடாது, செய்றீங்க, நல்ல விஷயம். இப்ப அந்த வெள்ளம்பிட்டிய பகுதியெல்லாம் இருக்கு இல்லையா, இது மாத்திரம் இல்ல, பதுளை எல்லா ஏரியாவிலையும் தான் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அங்க அந்த மண் சரிவு இருக்கிற இடத்துல உள்ள ஏரியா உள்ள ஆட்களும் அவங்களுடைய உறவினர்கள் வீடு இல்லைன்னா தூர தூர போய் தான் இருக்காங்க, சொந்த வீட்டுல இல்லை. வெள்ளம்பிட்டி, கொலன்னாவ, கம்பஹா அந்த மாதிரியான ஏரியாக்கள்ல இருந்தும் வெள்ளம் காரணமாக வீட்டை விட்டு இப்போ ஒவ்வொரு இடங்கள், சில ஹால், சில ஸ்கூல்ஸ், அவங்களுடைய உறவினர் வீடுகளில் போய் தங்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க நிவாரண பொருட்களை கொண்டு போறோம்னு சொல்லிட்டு போறீங்க. நேற்று நான் எங்களுக்கு போய் நடந்தது அதுதான். யாருக்கு கொடுக்கறது, யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்க, யாருக்கு தேவை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வெள்ளம் பார்க்க போறாங்க கொஞ்சம் பேர். இப்ப இந்த வெள்ளம் பார்க்க போறது, என்ன நடக்குதுன்றத இந்த பராக்கு பார்க்க போறது, இப்படி ஆட்களும் அதுக்குள்ள நிக்கிறாங்க. அதோட இந்த ரோடெல்லாம் வந்து புனரமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இதனால போலீஸ் ஊடக பேச்சாளர் FU வுட்லர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நிவாரண பணிகளை வந்து கொண்டு போறீங்க இல்லையா ஆட்கள், இவங்க போறதுனால வீதி புனரமைப்பு பணிகளை வந்து மேற்கொள்ள முடியுதில்லை. அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நிவாரண குழுவினர் வந்து இருக்காங்களாம், அந்த பிரிச்சு கொடுக்கக்கூடிய குழுவினர் இருக்காங்க, அவங்கள வந்து தொடர்பு கொண்டு நீங்க போலீஸ் மூலமாக நீங்க அந்தந்த ஏரியாவுக்கு கொண்டு போய் கொடுங்க. நீங்க எப்பயுமே எல்லாருமே வந்து பைக்கு லாரி அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா ரோடையும் ஒன்றும் பண்ண முடியாது, வெஹிக்கல்ஸ் அதிகமா போச்சு. அப்ப எப்ப நம்ம ரோடை சரி பண்ணி போக்குவரத்து திட்டங்களை வந்து எப்ப நம்ம மீள வந்து ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அதனால அவர் ஒரு சில நம்பர்ஸ் கொடுத்திருக்காரு. இந்த நம்பர்ஸை வந்து தொடர்பு கொண்டு அவங்களோட தொடர்பு கொண்டு அவங்களுக்கு பொருட்களை கொடுத்தீங்கன்னா அவங்க கொண்டு போய் கொடுப்பாங்க அந்தந்த டைமுக்கு அப்படிங்கிற மாதிரி. 0718595884, 0718595883, 0718595882, 0718595881, 0798595880 அப்படிங்கிற நம்பர். கிட்டத்தட்ட ஒரே நம்பர் தான், சேம் நம்பர் தான். லாஸ்ட் ரெண்டு நம்பர் மட்டும் மாறும். 80ல இருந்து 84 வரைக்கும் போகுது கடைசி நம்பர். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த சொந்த வீட்டில் யாரும் இல்லை, எல்லாரும் இடம்பெயர்ந்து போயிருக்காங்க. இன்னைக்கு நான் ஒரு புகைப்படம் பார்த்தேன். நான் நேற்று இதை பத்தி சொல்லியிருந்தேன். நிறைய பேர் சமைத்த உணவுப் பொருட்களை வந்து தாராளமா எடுத்துட்டு போறீங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ உணவு இருக்கு, தாராளமா எடுத்துட்டு போறீங்க. சாப்பிட்ற உணவுகளை நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வச்சு சாப்பிட முடியாது. அதனால அந்த இன்ஸ்டன்டா பெக் பண்ணியே இருக்கும். நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடிய சில பொருட்கள் இருக்கு, அந்த நூடுல்ஸ் அந்த மாதிரியான ஐட்டம், பிஸ்கட்ஸ் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நான் தேவைன்னா நம்ம சாப்பிடலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். சமைச்ச உணவுப் பொருட்களை கொண்டு போய் கொடுத்தா அவங்களுக்கு வந்து ஸ்டோர் பண்றதுக்கு ஃப்ரிட்ஜும் கிடையாது. அதனால தேவையானதை சாப்பிட்டு பேலன்ஸ் எல்லாமே வீசுவாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த குப்பைகள் அள்ளக்கூடிய அந்த ட்ராலி மாதிரி இருக்குல்ல, அது ஃபுல்லாவே உணவு பார்சல்கள் தான். சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை, சாப்பாடு கூட அப்படிங்கிறதுனால அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நம்ம கொழும்பு மாவட்டத்துல உள்ள ஆட்கள் வேற மாதிரி எல்லாமே வந்து இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பாடு அவ்வளோ அதிகமாக இருக்காங்க நான் கேள்விப்பட்டேன். இப்ப இருக்கிற விஷயம் என்னன்னா, இப்ப நிவாரண பொருட்களை கொண்டு போறீங்க இல்லையா, தேவையான பெண்களுக்கு தேவையான சுகாதார பொருட்கள், அரிசி, சீனி, பருப்பு, இப்ப அதெல்லாம் தேவைப்படாது அவங்களுக்கு. நீங்க என்ன பண்ணுங்கன்னா, தயவு செஞ்சு நீங்க கொண்டு வரக்கூடிய நிவாரண பொருட்கள், நீங்கள் சேர்க்கக்கூடிய நிவாரண பொருட்கள் எல்லாமே ஒண்ணு நீங்க இன்ஃப்ளூயன்சர், யூடியூபர்ஸ் கையில வச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் இந்த தண்ணீரெல்லாம் வத்தினதுக்கு அப்புறமா 2 நாட்கள் நல்லா வெயில் அடிச்சதுக்கு அப்புறமா, இது மலையகத்துலயும் தான் கொழும்பு மாவட்டத்திலையும் தான் போனதுக்கு அப்புறமா எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போகத்தான் போறாங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் இல்லையா எந்த ஏரியா ஆட்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அப்படி போனாதான் அவங்களுடைய வீட்டுல இருக்கும் பொழுதுதான் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். ரோட்ல நிக்கிற ஆட்களுக்கு சும்மா பாதிக்கப்படாத ஆட்களுக்கு வந்து கொடுக்கறதை விட ஒரு 2 நாள் கழிச்சு, இப்ப அவங்களுக்கு உணவுகள்லாம் தாராளமா கிடைக்குது இல்லையா, 2 நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு போயிட்டு நீங்க கொண்டு போகக்கூடிய எல்லா பொருட்களையும் கொண்டு போய் கொடுங்க. நீங்க இப்ப யூடியூபர்ஸ், இன்ஃபுளுசர் கிட்ட கொடுக்குறீங்க இல்லையா, அதெல்லாம் கொடுக்குற மாதிரியே கொடுங்க, சொல்லி கொடுங்க. 2 டேஸுக்கு அப்புறமா கொண்டு போய் கொடுங்க. இப்ப போய் ரஷ் ஆகாதீங்க அந்த இடத்துல. இப்ப சரியான டிராபிக், இப்ப அதுக்குள்ள வந்து போக முடியாது, வரவும் முடியாது. எல்லாம் பிடிய சைடுக்கு விடவே மாட்டாங்க உள்ள.
மீடியாஸை கூட லேஸ்ல விடுறாங்கல்ல, அவ்வளோ தண்ணியா இருக்கு, இன்னைக்கு கொஞ்சம் வடிஞ்சிருக்கு, அன்னளவாக ஓரளவு 2 அடி குறைஞ்சிருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. பட் இந்த நிவாரண பொருட்கள் விஷயத்துல நீங்க கொடுக்கறது, நீங்க வந்து ஒரு தாராள மனப்பான்மையோட வந்து கொடுக்குறீங்க. அதை வந்து போக வேண்டியவங்களுக்கு போய் சேரணும். சும்மா இருக்கிறவங்க, சும்மா இது பண்றவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுக்காதீங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேர்ந்து அது அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணணும், சாப்பிடணுமா, யூஸ் பண்ணணுமா, அதுக்கு மேலதிகமா இருந்துச்சு இன்னும் ஒரு 10-15 நாள் போனால் கடையை கொண்டு போய் விற்பாங்க. இதுதான் நடக்குது. நான் கேள்விப்பட்ட வரைக்குமே இந்த லாரிகள்ல வரக்கூடிய ஒரு ஏரியாவில் வந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஒரு தான் வீடுகள் தான் வெள்ளத்தால பாதிக்கப்படுவாங்களாம். பட் என்ன பண்ணுன்னா அந்த ஏரியாவில் வரக்கூடிய லாரிஸ்ல உள்ள பொருட்கள் எல்லாம் அந்த ஏரியா மக்கள் பிரிச்சு எடுத்து ஒரு 10-15 நாள் போனதுக்கு அப்புறமா ஒரு 20-30 பால் மாவு பேக்கெட்டு, ஒரு 20-30 கிலோ சீனி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தேவைக்கு மட்டும் தானே யூஸ் பண்ண முடியும். அளவுக்கு அதிகமாக கொடுத்தாலும் பாதிக்கப்படாதவங்களுக்கு கொடுத்தாலும் அது என்ன நடக்கும், அதை கொண்டு போய் விற்பாங்க. அப்ப அந்த பொருட்கள்லாம் யாருக்கு போய் சேர வேண்டியது? நிஜமாகவே பாதிக்கப்பட்டு வீடு வாசலிலிருந்து சாப்பாடு இல்லாம இருக்கிறவங்களுக்கு தான் அதெல்லாம் போகணும். இப்ப இன்னைக்கு கூட பாருங்க, துபாயில இருந்து மிகப்பெரிய சரக்கு விமானம் வந்திருக்கு. சுகாதார பொருட்கள், இந்த பொருட்கள், அந்த பொருட்கள், தேவையான பொருட்கள், பல பொருட்கள், என்னென்ன தேவையோ இன்ஸ்டன்ட் ஃபுட்டு அவ்வளவும் இருக்கு அந்த துபாயில இருந்து வந்த விமானத்துல. இன்னைக்கு காலையில இலங்கையினுடைய விமான தளத்துக்கு வந்து இறங்கியிருக்கு. துபாய் ஏர்ஃபோர்ஸ் விமானம் மூலமாக மிகப்பெரிய விமானம், அவ்வளவு பொருட்களும் வந்திருக்கு நம்ம நாட்டுக்கு. அது மாத்திரமில்ல, பாகிஸ்தான் மூலமாகவும் வந்திருக்குன்னு கேள்விப்பட்டோம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 100 லட்சம் ரூபாய் வந்து இலங்கையினுடைய தாவூதி போரா சமூகத்தினர் வந்து ஜனாதிபதி அலுவலகத்துல வச்சு ஜனாதிபதியினுடைய செயலாளர் சனத்குமார் நாயக்க, நந்திக சனத்குமார் நாயக்க கிட்ட எனக்கு ஒப்படைச்சிருக்காரு. 100 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. இப்படி இலங்கைக்கு வந்து சர்வதேசத்தினுடைய ஹெல்ப் அப்படி வந்து கிடைச்சிட்டே இருக்கு நமக்கு. அப்ப அது எல்லாம் என்ன நடக்கணும்னா, நீங்க இப்ப கொண்டு போய் அவங்க தற்காலிகமா இருக்கக்கூடிய இடத்துல நீங்க கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்களால ஸ்டோர் பண்ண முடியாது, யூஸ் பண்ணவும் முடியாது. தயவு பண்ணி இன்னொரு 2-3 டேஸ்ல அவங்க எல்லாம் வீடு வாசலுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க அவங்க கையில கொண்டு போய் டொன் கணக்குல சேர்த்தாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுங்க. இதுல ஒரு துளி, ஒரு பெனடால் ஆச்சும், இல்லை ஒரு சாக்லேட் ஆச்சும், இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு அணுவளவு, ஒரு பருப்பளவு ஒரு பொருளாக இருந்தாலும் அநியாயமாக இன்னொருத்தருக்கு அது போறது, அதுக்கப்புறம் நம்ம அதை கையாள்வது, அதை எடுப்பது ஒரு மிகப்பெரிய பாவமான விஷயம். என்னன்னா, இன்னைக்கு காலையில போட்ட வீடியோல ஒரு இடத்துல காய்கறியை வந்து ஆயிரக்கணக்கில் அதிகமா விற்கிறாங்க, இன்னொரு இடத்துல மக்களினுடைய ரத்தத்திலேயா நம்ம வந்து சம்பாதிக்கணும், இது நிலைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி மனசும் இருக்கு, இப்படி மனசும் இருக்கு. இந்த இடத்துல திருடுறவங்க ஜாஸ்தி ஆயிட்டாங்க. அதுதான் நீங்க சொல்றீங்க, நீங்க நம்பவே மாட்டீங்க. நான் வீடியோ எடுக்கல என்னன்னா, இப்ப முன்னாடியெல்லாம் நம்ம சேனல்ல ஷார்ட் வீடியோ நிறைய போட்டுட்டே இருப்போம்ல அந்த 4 நாட்களாக. இப்பெல்லாம் போடக்கூடிய காணொலிகள் எல்லாம் இல்லை. அப்ப நான் அதை எடுக்கல என்னன்னா, என்னுடைய நண்பர் ஒருவரோட வீட்டுல இருந்து கால் வந்தது. வெள்ளம்பிட்டியில கூரை வரைக்கும் தண்ணீர் போயிருச்சான், எடுக்கிறதுக்கு எதுவுமே இல்லையா. 2016ஆம் ஆண்டு எப்படி அவ்வளவு பொருட்களும் போச்சு, அதே மாதிரி இந்த தடவை வந்து போயிருக்கு. அவங்க எதிர்பார்க்கலையா இந்த அளவுக்கு தண்ணி வரும்னு சொல்லிட்டு. அப்போ அதனால வந்து அவங்க வாங்கின புது அலுமாரி, கேஸ் அடுப்பு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு, புது புது ஆடைகள் எல்லாமே வந்து ஊறி போயிடுச்சுன்னு எதுவும் எடுக்க முடியாது. இப்போ என்ன ஆச்சுன்னா அவங்க எல்லாம் அவங்களுடைய உறவினர்கள் வீட்டுல போயிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருட்களுக்கும் கிடைக்காது, போய் சேர வேண்டிய நிவாரணங்களும் அவங்களுக்கு கிடைக்காது. இப்போ நீங்க இப்போ கொண்டு போய் ஆர்வத்துல நம்ம கொடுக்கறது எல்லாமே தேவையான ஆட்களுக்கு கிடைக்காது. அங்க நின்று பராக்கு பார்க்குற ஆட்கள், பாதிக்கப்படாத ஆட்கள், சும்மா போய் வந்து என்னடா நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குற ஆட்களுக்கு தான் அது போய் கிடைக்க போகுது. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மலையக மக்கள் அதிகமாக இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம், சுமந்திரன் அவர்கள், ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், இப்படி மனோ கணேசன் அவர்கள்லாம் போயிருக்காங்க கம்பளை பகுதிக்கு. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், சைட்ல காமிக்கிறேன். அதே நேரத்துல நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்ப் பண்ணா நல்ல விஷயம் தான், போய் செய்யுங்க. அதே மாதிரி வந்து ஜீவன் தொண்டமான் அவர்களும் வந்து நிவாரண பணிகள்ல ஈடுபட்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. புகைப்படங்களை வந்து நான் உங்களுக்கு சைட்ல காமிக்கிறேன், பாருங்க. மற்றது என்னன்னா 826 வாலண்டியர்ஸ் வந்து மாத்தறையில இருந்து பதுளமன மாநகரம் தானே, டிஸ்ட்ரிக்ட் தானே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ பதுளை வந்து மீட்டெடுக்கணும்னா புதஞ்சிருக்கக்கூடிய வீடுகள், உடல்கள் எல்லாம் தோண்டி எடுக்கணும். அப்ப ட்ரைஃபோர்சஸால முடியாது, முப்படையினரால முடியாது. இப்ப பாகிஸ்தான்ல இருந்து கூட ஒரு டீம் வந்திருக்கு. யாராலையும் முடியாது, எல்லாரும் சேரணும், கை கோர்க்கணும். அதுக்காக வந்து 826 பேர் வந்து பதுளை நகரத்துக்கு மீட்பு பணிகள்ல ஈடுபட ஒரு வாலண்டியர்ஸா சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது இதுபடுது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நான் ஒரு வீடியோ பார்த்தேங்க. இப்ப நம்ம நாட்டுல காய்கறிகள் வந்து விலை கூடன்னு தான் நம்ம சொல்றோம். இந்த காணொலியில வந்து என்னன்னா, இப்போ இந்த அதிக வெள்ளம் காரணமாக, மழை காரணமாக காய்கறிகள் வந்து அதிகமா வித்துப்படலை தானே. அப்ப அதனால வந்து
ස්වභාවය කොයිතරම් වාහන තොගයක් එනවද කියලා බලන්න. හරියට සිංහල අවුරුද්ද කාලේ වගේ පුදුම එළවලු තොගයක්.
பண்டாரவெல மார்க்கெட் மாதிரி இருக்கு, அது பண்டாரவெலன்னு சொல்றாங்க. அதுல வந்து ஒரு அவுருது சீசன்ல பண்டிகை காலங்கள்ல எவ்வளவு வண்டிகள் வந்து காய்கறிகளோட குவியுமோ அதே மாதிரி குவிஞ்சிருக்கு. என்னன்னா ஆட்களுக்கு கொண்டு போய் சேர்க்க, இப்ப காய்கறி இல்லைன்னு தானே சொல்றாங்க, அவ்வளோ ஆட்கள் வந்து உதவி செய்வதற்காக வந்து கொடுக்குறாங்களாமா அப்படிங்கிற ஒரு இதுவும் வந்து இருக்கு. அதோட வந்து இப்போ GC A level பரீட்சை வந்து நடந்துட்டு இருந்த டைம் தானே. இப்போ இந்த வெள்ளம் புயல் காரணமாக தானே தள்ளி போட்டாங்க. அதனால என்ன நடக்குது அப்படின்னா, பரீட்சைகள் திணைக்களம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, GC A லெவலுடைய மிச்ச பாடங்கள் இருக்கு இல்லையா, நடக்காத பாடங்கள் எல்லாமே ஜனவரி மாதத்திலுடைய முற்பகுதியில வந்து நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்களாம். டிசம்பர் 8ஆம் தேதியிலிருந்து பல்கலைக்கழகங்களும் ஆரம்பிக்கப்பட இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீர்ப்பாசன திணைக்களம் வந்து தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீரை வந்து சிக்கனமா பயன்படுத்துங்க. கண்டி, புத்தளம், குருநாகல் ஆகிய மாவட்டங்களையும் ஏனைய மாவட்டங்களையும் அமைந்திருக்கக்கூடிய சில நீர் வளங்கள் திட்டங்கள் அதிகபட்ச திறன்ல இயங்குறதுனால நீரை மிகவும் இயங்காதனால நீரை மிகவும் சிக்கனமாக பயன்படுத்துமாறு சொல்லியிருக்காங்க. தேசிய நீர்வளங்கள் சபையினால் நாடு முழுவதும் 343 நீர்வளங்கள் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நிலையில 156 நீர்வளங்கள் திட்டங்கள் தான் திட்டங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணி தானே. இப்போ கடைசியில் பாருங்க, மனுஷனுக்கு வந்து சொத்து சுகம் காரு பங்களா வீடு இதெல்லாம் போனாலும் வந்து உயிர் வாழ்வதற்கு தேவை சாப்பாடும் தண்ணியும் தான். அது இருந்தா போதும், எல்லாத்தையும் சம்பாரிச்சுக்கலாம். கை கால்களும் உயிரும் உடலும் கடைசியில் உணவுங்க தண்ணியும் இருந்துச்சுன்னா திரும்ப வந்து எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். பலஸ்தீனை பார்க்கலையா, காசா நகரத்தை பார்க்கலையா, எதுவுமே இல்லை. இன்னைக்கு மீண்டும் மீண்டும் வரலையா? சுனாமில நம்ம நாடு எவ்வளவு பாதிக்கப்பட்டுச்சு. சுனாமில கரையோரங்கள் தான் பாதிக்கப்பட்டது, நாடு ஃபுல்லா பாதிக்கப்படல. இது நாடு ஃபுல்லா பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்மளால மாற முடியும். சுச்சுவேஷன் எப்பவுமே வந்து ஒரே மாதிரி இருக்க போறது இல்லையே. ஏதோ ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுக்கு தான் இந்த மாதிரி வந்திருக்கலாம். இப்ப அரசாங்கம் மேல 1008 விமர்சனங்கள் இருக்கு. பட்ஜெட்லாம் அவ்வளோ ஒதுக்கினாங்க, இவ்வளோ ஒதுக்கினாங்க, கல்விக்கு ஒதுக்கினாங்க, நீதிக்கு ஒதுக்கினாங்க, பாதுகாப்புக்கு ஒதுக்கினாங்க. ஆனாலும் ஒதுக்கினாலும் வந்து இவங்க எதுவும் பண்ணலை, காசு போதாது, இவங்க வச்சு என்னதான் பண்ண போறாங்கன்றது. இவ பாருங்க, ஒதுக்கின பட்ஜெட்டை விட கோடிக்கணக்கான காசு நம்ம நாட்டை நோக்கி வந்திருக்கு. இருக்கிறதை விட இன்னும் ரீபில்ட் பண்ணுவாங்க நாட்டை அப்படிங்கிறத நம்ம நம்புவோம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பேசுறதுக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நம்ம 2-3 நாட்களுக்கு முன்பாக வெண்ணப்புவ நகர்ல விமான வந்து விபத்துக்குள்ளாகி இருந்தது. அதுல வந்து விங் கமாண்டர் நிர்மல் சியம்பலாபிட்டி அவர்கள் உயிரிழந்து போனாங்க. அவங்களுடைய இன்னைக்கு பூத உடல் வந்து வைக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோஸ் எல்லாம் சைடில் புகைப்படங்கள் காமிக்கிறேன். பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவரையும் வந்து நல்லடக்கம் பண்ணியிருக்காங்க மரியாதையோட. ஒரு வீரர் தான்ல, அவர் நினைச்சு கூட பார்க்க மாட்டாரு. அவரெல்லாம் இந்த புயல் மழையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் பெருமூச்சு விட்டுருப்பாருப்பா, நம்மளும் இதுல வந்து ஒரு பார்ட்டா இருந்திருக்கோம்னு நினைக்கிறது கூட அவர் இன்னைக்கு இல்லாம இருக்காரு அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் கஷ்டமா இருக்கு. அண்ட் நிறைய விஷயங்கள் இருக்குங்க பேசுறதுக்கு. அதுலயும் நேத்து இந்த வெள்ளம் இந்த மழை டைம்ல வந்து யாழ்ப்பாணத்துல ஒரு இளைஞனை விரட்டி விரட்டி வெட்டி கொண்டு போட்ட சம்பவம் பதிவாகி இருக்கக்கூடியதாக இருக்கு. அண்ட் பேசலாம், இன்னும் நிறைய பேசலாம். என்னென்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, நாங்க உங்களோட பேசுவோம். என்ன நினைக்கிறீங்க? Good night.